Preview, preview,
Allavai Thadupom News சேனலுடன் இணைந்திரு.
preview.
செங்கல்பட்டு மாவட்டம் கண்டிகை அருகே உள்ள ஏகலைவா உண்டு உறைவிடப்பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கிய அறக்கட்டளை. உதவி செய்தால் இறை பதவி வழங்குவான் என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள். அந்த அடிப்படையில் ஸ்ரீ ரங்கராமானுஜ சேவா அறக்கட்டளை செங்கல்பட்டு மாவட்டம் கண்டிகை அருகே உள்ள ஏகலைவா உண்டு உறைவிடப்பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்பு இந்த பள்ளியின் தமிழாசிரியர் மற்றும் உடற்பயிற்சி ஆசிரியர் அவர்களின் கோரிக்கையை ஏற்று பத்தாம் வகுப்பு படிக்கும் சுமார் நாற்பது மாணவர்களுக்கு தமிழ் பாடத்திலே சிறப்பாக மதிப்பெண் பெறுவதற்கு உதவி செய்வதற்காக தமிழ் பாட புத்தகம் கைடு இன்று ஸ்ரீ ரங்கராமானுஜ சேவா அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் முனைவர் திரு லயன் கோவிந்தராஜன் அவர்களால் வழங்கப்பட்டது. மேலும் இங்கு பயிலும் மாணவர்களுக்கு மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் வாலிபால் போட்டிகளில் கோப்பையை வென்றிட அதற்கு ஏற்ற பயிற்சிகள் மேற்கொண்டு வாலிபால் விளையாடுவதற்கு மைதானம் தயார் செய்து அதனை துவக்கியும் வைத்தார் ஸ்ரீ ரங்கராமானுஜ சேவா அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் முனைவர் திரு லயன் கோவிந்தராஜன் அவர்கள். இந்த நிகழ்ச்சியில் ஏகலைவா உண்டு உறைவிடப் பள்ளியின் தலைமையாசிரியர் திரு வெங்கடேஸ்வரன் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் தலைவரும் தமிழக அரசின் ஆதி திராவிட நலத்துறை உறுப்பினருமான திரு பாலாஜி மற்றும் அசட் அறக்கட்டளை நிர்வாகி திருமதி சொர்ணலதா மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். மாணவர்களுக்கு தேவையான விளையாட்டுப் பொருட்கள் மற்றும் புத்தகங்களை நன்கொடையாக வழங்கிய திஷா ஃபவுண்டேஷன் மற்றும் காமதேனு சேரிட்ஸ் நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவித்தார் முனைவர் திரு லயன் கோவிந்தராஜன் அவர்கள்.
ராமானுஜதாசன்.
ரங்கராமானுஜ சேவா.
அருமறை முதல்வனை ஆயி மாயனை கருமுகில் வண்ணனை கமல கண்ணனை திருமகள் தேவனை இருபதம் உலகில் இறங்கி ஏற்றுவோமே என்று சொல்லக்கூடிய திருவரங்கம் ரங்கநாத பெருமானுடைய அந்த பெயரிலே கொண்டு அறக்கட்டளை நடத்தி மாணவர்கள் சமூகத்திலே விளிம்பு நிலையிலே உள்ள இவருடைய கல்விக்கும் பொருளாதாரத்துக்கும் வாழ்விலுக்கும் உதவி செய்யும் மகான் ஆழ்வார் அவர்களை நாம் இரு இரு கரங்களோடு வரவேற்போம்.
இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு பள்ளி தொடங்கிய காலம் முதல் இந்த பள்ளியோடு இணைந்து தாயும் தந்தையாகவும் இருக்கக்கூடிய அசத் பாலாஜி ஐயா அவர்களுக்கும் சொர்ணலதா அம்மா அவர்களுக்கும், அது மட்டும் அல்ல, இவர் தமிழக அரசுடைய பழங்குடி நலத்தினுடைய ஆன்றோர் பேரவை உறுப்பினர், தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அரசு வழிகாட்டி வல்லுநர், ஆர்வலர், கல்வியாளர், சமூக புரட்சியாளர். அதனால ஐயாவுக்கு மீண்டுமா அவர்கள் வாழ்த்து. இந்த ஏற்பாடு எல்லாம் உடனிருந்து செய்த நமது பள்ளியின் துணை தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும் வாழ்த்து.
யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.